11ஆம் வகுப்பு பழைய புத்தகம் தொடர்நிலை செய்யுள் பார்க்குறோம். இரண்டாவது சீறாப்புராணம். இறைவனின் திருத்தூதர் நபிகள் நாயகம் அவர்களின் சீரிய வரலாற்றினை எடுத்து இயம்பும் இனிய தமிழ் நூல் சீறாப்புராணம். சீரத் அப்படின்றது அரபு சொல் சீரா என்று தமிழ் மொழிக்கேற்ப வழங்கப்பட்டது. சீரா என்பதற்கு வாழ்க்கை என்பது பொருள். புராணம் வரலாறு. சீறாப்புராணம் என்பதற்கு நபிகள் நாயகத்தின் வாழ்க்கை வரலாறு எனலாம். விலாவத்து காண்டம், நுபுவத்து காண்டம், இஜிரத்து காண்டம் என்ற மூன்று பெரும் பிரிவுகளையும் 5027 விருத்தப்பாக்களையும் கொண்டு விளங்குவது சீறாப்புராணம். விலாவத்து காண்டம்னா பிறப்பியர் காண்டம், நுபுவத்து காண்டம்னா செம்பொருட்காண்டம், இஜிரத்து காண்டம்னா செலவியர் காண்டம். பெருமானார் பிறந்ததும் இளமை நிகழ்வுகளும் திருமணமும் விலாவத்து காண்டத்தில் உரைக்கப்படுகின்றன. வானவர் ஜிப்ராயில் மூலம் திருமறை நபிகள் பெருமானாருக்கு அருளப்பட்டதும் அதன்பின் மக்கத்தில் நடந்தவையும் நுபுவத்து காண்டத்தில் பேசப்படுகின்றன. மக்கத்தை விட்டு பெருமானார் மதீனம் சென்றதும் தீன் நிலை நிறுத்துவதற்காக நிகழ்ந்த போர்களும் பிறவும் இஜிரத்து காண்டத்தில் வரையப்பட்டுள்ளன. சீராபுராணத்தில் நபிகள் நாயகத்தின் வாழ்வு முற்றிலுமாக பாடி நிறைவு செய்யப்படவில்லை. பனு அகமது மரைக்காயர் என்பவர் தாம் பெருமானின் தூய திருவாழ்வு முழுமையும் பாடி முடித்தார். அஃது சின்ன சீரா என வழங்கப்படுகிறது. சீராபுராணத்தை இயற்றியவர் வந்து உமறு புலவர். உமறு புலவர் எட்டயபுரம் கடிகைமுத்து புலவரின் மாணவர். இவர் வந்து வள்ளல் சீதகாதியின் வேண்டுகோளின் வண்ணமே சீராபுராணத்தை இயற்றினார். சீதகாதியின் இயற்பெயர் பார்த்தீங்கன்னா செய்கு அப்துல் காதிர் மரைக்காயர். இவர் எழுதிட்டு இருக்கும்போதே சீதகாதி இறந்துடுவார். அதுக்கப்புறம் அபுல் காசிம் அப்படின்றவர் தான் வந்து உமறு புலவரை ஆதரிப்பார். இப்போ அதுக்கு அடுத்து உமறு புலவர் இறந்துட்டார். நூலை முடிக்கும் முன்னரே உமறு புலவர் இறந்துட்டார். அதுக்கப்புறமா பனு அகமது மரைக்காயர் தான் அந்த நூலை வந்து முடித்தார். அவர் எழுதி முடிக்கிற பகுதி வந்து சின்ன சீரா அப்படின்னு சொல்கிறோம். உமறு புலவர் அபுல் காசிம் அவர்களை நூலின் பல இடங்களில் நினைவு கூர்ந்து போற்றுவது குறிப்பிடத்தக்கது. உமறு புலவர் முதுமொழி மாலை என்ற 80 பாக்களால் ஆகிய நூலையும் படைத்தளித்துள்ளார். இவரோட காலம் 17ஆம் நூற்றாண்டு. விடமீட்ட படலம். பகைவர்களுக்கு புலப்படாதவாறு நபிகள் பெருமானார் அபுபக்கர் என்ற தம் துணைவரோடு தௌர் மலையில வந்து தங்கியிருக்கிறாரு. அபுபக்கர் மடியில் தலை சாய்ந்து பெருமானார் துயில் கொண்டார்கள். அந்த மலை குகையில வந்து நிறைய வலைகள் இருக்கு. அந்த வலையில பாம்பு ஒன்று வருது. இவர் பார்க்குறாரு, யார்? அபுபக்கர் பார்க்குறாரு. சரி, நம்ம நபிகள் பெருமான் வந்து தூங்கிட்டு இருக்கிறாரு, அவருக்கு வந்து டிஸ்டர்ப் ஆகிடும் அப்படின்ட்டு என்ன பண்ணுறாரு, தன்னோட துணியை கிழிச்சு ஒரு வலையை வந்து அடிக்கிறாரு. திருப்பவும் வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் அங்கே வந்து நிறைய வலைகள் இருக்குது இல்லையா, இன்னொரு வலை வலையாக வருது, அங்கேயும் துணியை கிழிச்சு நிரப்புறாரு. இதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அவரோட துணியை கிழிச்சு கிழிச்சு நிரப்பி துணியெல்லாம் காலி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக என்ன பண்ணுறாரு, திரும்ப மீதமாக இருந்த ஒரு வலை வழியாக வருது, அது இதுதான் லாஸ்ட் வலைன்னு வச்சுக்கோங்களேன். உடனே அவர் என்ன பண்ணார், தன்னோட உள்ளங்காலை வச்சு அடிக்கிறாரு. அது அந்த டைமில் என்ன பண்ணுச்சு, பாம்பு வந்து ரொம்ப கோவம் வந்துச்சு. நான் வந்து நிறைய டைம் ஒவ்வொன்றுத்துல வந்து நிற்கிறேன், நீ ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறேன்ட்டு அவர் காலை வந்து பிடிச்சி கடிச்சிருச்சு. உடனே அவருக்கு என்ன ஆயிடுச்சு, விஷம் வந்து தலைக்கு ஏறிச்சு, மயங்கி விழுறாரு. இந்த டைமில் வந்து நபிகள் நாயகம் எழுந்துட்டார். எழுந்த உடனே அவருக்கு வந்து என்னாச்சு அப்படின்னு கேட்குறாரு. அவரும் சொல்கிறாரு, இந்த மாதிரி பாம்பு ஒன்று வந்தது, நான் வந்து தடுத்தேன், அது வந்து கடிச்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாரு. உடனே நபிகள் நாயகம் வந்து பாம்பை கூப்பிட்டு கேட்குறாரு, நாங்கள் வந்து உனக்கு வந்து எந்த இடைஞ்சலும் செய்யலை, எந்த தீங்கும் செய்யலை, அப்படி இருக்கும்போது நீ ஏன் அவரை வந்து அபூபக்கரை வந்து கடிச்ச அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த பாம்பு சொல்லுது, நான் உங்களோட திரு உருவத்தை காண்றதுக்காக ரொம்ப நாளாக வந்து இங்கே காத்துட்டு இருந்தேன், நான் உங்களை பார்க்கலான்னு வரும்போது இவர் வந்து தடுத்துட்டாரு, அபூபக்கர் தடுத்துட்டாரு, அந்த கோவத்தில் தான் நான் வந்து கடித்தேன், மற்றபடி வேறு எதுவும் எனக்கு கெட்ட எண்ணம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அவர் வந்து என்ன பண்ணுறாரு, நபிகள் நாயகம் அந்த பாம்புக்கும் அருள் புரிகிறாரு. அதே மாதிரி தன்னோட வாயில் இருக்கிற எச்சையை வந்து எடுத்து அது கடித்த இடத்துல தடவுறாரு. உடனே விஷம் வந்து முறிஞ்சு அபூபக்கர் வந்து நலம் பெறுறார். அப்புறமா நபிகள் பெருமானை அபூபக்கர் வணங்குறாரு. இவ்வளோதான் இந்த விடமேட்டு படலம். அருஞ்சொற் பொருள். கான் அப்படின்னா காடுன்னு அர்த்தம். நகம்னா மலை. ஈண்டு தௌர் மலைக்கண்ணுள்ள ஒரு குகையை குறித்தது. சிரம் அப்படின்னா தலை. இந்த பஸ்லலாம் பார்த்துப்பீங்க, கரம் சிரம் புறம் நீட்டாதீர் அப்படின்ட்டு. முளைனா குகை, வலைனா புற்று. நம்ம புத்து பார்த்துருப்போம், புத்துல வலை வலையாக இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பாம்பு தங்கியுள்ள இடம், அதாவது புற்று வந்து பாம்பு தங்கியுள்ள இடம். புரைப்பல் துளையுடைய பல். புண் நா புண் போல் பிளந்த நாக்கு. செஞ்சூட்டு பாம்பின் படம். பாந்தல்னா பாம்பு. பிடவை மார்பை போத்தியிருந்த துணி. நம்ம புடவைன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. புடவை வந்து பெண்கள் போத்திருப்பாங்க, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. வெறுவி அப்படின்னா அஞ்சி. உழைந்து மனம் வருந்தி, நானே மன உளைச்சல்ல இருக்கம்பா அப்படின்னு சொல்கிறோம்ல அது. பேதுரா மனம் கலங்கி, பேதுருதல்னா மயங்குதல்னு அர்த்தம். பொறினா புள்ளிகள்.
உரகம் பனி இரண்டுமே பாம்பு தான். பருவரல் அப்படின்னா துன்பம், நித்திரைனா தூக்கம், கடி மனம், காந்தி பேரொளி, நரை தேன். இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. கிராமத்தில் சொல்லுவாங்க, தேனை வந்து தலைமுடிக்கு தொட்டுட்டீங்க அப்படின்னா நரைமுடி வந்துடும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்க நரை தேன் அப்படி கூட ஞாபகம் வச்சுக்கலாம். பொதுலும் அப்படின்னா நிரம்பும், பரல்னா கல், இடநர இடம் இல்லாதவாறு, கெந்தம்னா பற்கள், வேகம் சினம், உள்ளந்தால் உள்ளங்கால், வாய் விண்டுல வாயை பிளந்து கவ்வியது பற்றியது, அதிர்பொடு சினத்தோடு, மீ கொண்டு மிக கொண்டு, மிதிப்படும் என்பது செய்யுளோசை கருதி மிதிப்படும் என வந்துள்ளது. அதாவது இந்த ஏழாவது பாடல் பார்த்தீங்கன்னா மிதிப்படும் அப்படின்னு ஸ்டார்ட் ஆகும். பன்னரும் சொல்லவியலாத, வேகம்னா நஞ்சின் வேகம், சென்னி அப்படின்னா தலை, மறை மலர் தாமரை, அதாவது இங்க தாமரை மலர் அப்படி வந்திருக்கணும். விதி அவன் இறைவன், நம்மளுக்கு நம்மளோட விதி எழுதுறது இறைவன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. புகழும் சொல்லும், கோடிக்கம் ஆடை. இப்போ எல்லாரும் ஆடை வந்து கம்மி கம்மியாக தான் போடுறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் ஏதாச்சும் ஷார்ட்கட்டோ இல்லை தேவையில்லாத வார்த்தைகளோ சொல்கிறேன் அப்படின்னா அது வந்து ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக தான். தேவையானதை மட்டும் எடுத்துக்கோங்க, தேவையில்லாத விட்டுருங்க. கால் அப்படின்னா காற்றுன்னு அர்த்தம். கான்று அப்படின்னா உமிழ்ந்து, அதாவது காரி உமிழ்ந்து அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. காரி துப்பிட்டான் அப்படின்னு சொல்லுவோம், காரி உமிழ்ந்து அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பன்னகம்னா பாம்பு, வரை அப்படின்னா மலை, தரை அப்படின்னா பூமியில், புடைனா வலை, பொந்து ரெண்டுமே வந்து புடைதான். நீதமில்லாதவன் அப்படின்னா நீதி இல்லாதவனை, தடிதல்னா கொள்ளுதல், முரணினா மாறுபட்டு பகைமை கொண்டு, அதாவது முரண்பட்டு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. புறையற குற்றமற, மறைனா தாமரை, ஈண்டு முகம், இதழ் உதடு, இதழ் துளி அப்படின்னா எச்சில், இதழில் இருக்கிற துளி என்ன எச்சில் தான். அணுவர அணுவளவும் இல்லாமல், கடிந்து அப்படின்னா நீக்கி, வெவ்விடம்னா கொடிய நஞ்சு, புதியன் அப்படின்னா இறைவன். செழுந்துயில் பண்பு தொகை, செழுமை கூட்டல் துயில் வரும். இகல் அவர் அப்படின்னா குறிப்பு வினையால் அணையும் பெயர். திகழ் சிரம் வினைத்தொகை. துயிலா நின்ற துயில் ஆ நின்று அ கிருகின்று ஆ நின்று நிகழ்காலம் காட்டும் நிகழ்கால இடைநிலைகள். இப்போ இது வந்து நிகழ்கால பெயரெச்சம். மலை முளை ஏழாம் வேற்றுமை தொகை. குருவலை கொடுங்கண் வெவ்வாய் சிறு பொறி இது எல்லாமே வந்து பண்பு தொகைகள்.
வெறுவி, உழைந்து, கிழித்து, கற்றி, அடைத்து இது எல்லாமே வந்து வினையெச்சங்கள். இது எல்லாமே வந்து ஒரு வினையை போட்டால் தான் கம்ப்ளீட் ஆகும். போர்த்த பிடவை இது வந்து பெயரெச்சம். பேதுரா செய்யா எனும் வாய்ப்பாட்டு வினையெச்சம். இலை இல்லை என்பதன் இடைக்குறை விகாரம். அடைத்தனம் உளப்பாட்டு தன்மை பன்மை வினைமுற்று. அருகிலார் எதிர்மறை வினையால் அணையும் பெயர். அரி கில் ஆ ஆர். அரி பகுதி கில் ஆற்றல் உணர்த்தும் இடைநிலை ஆ எதிர்மறை இடைநிலை புணர்ந்து கெட்டது. ஆர் அப்படின்னா பலர்பால் வினைமுற்று விகுதி. மதிமுகம் ஓமத்தொகை. கடிநரை உரிச்சொற்றொடர். மலர்த்தாள் ஓமைத்தொகை. அன்றே அசைநிலை மென்மலர் பண்புத்தொகை. வல்லுடல் பண்புத்தொகை. சீறி சீறி அடுக்குத்தொடர். படுவிடம் வினைத்தொகை. பறந்து தாக்கி வினையெச்சங்கள். தளராது பறந்திடாமல் எதிர்மறை வினையெச்சங்கள். மறைமலர் முதற்குறை எப்படி வந்திருக்கணும்? தாமரை மலர்னு வந்திருக்கணும். அப்போ முதல் எழுத்து வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. முதற்குறை என்ன அப்படின்னாக்க உவம உருபு. மதி முகத்துக்கு ஆகி வந்தது ஓம ஆகு பெயர். மதின்றது நிலவா, ஆனால் இந்த இடத்துல மதின்றது முகத்தை குறிக்குது, அதனால இது ஆகு பெயர். துளைப்பல் இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. அருமறை பண்புத்தொகை. நின்றோன் வினையால் அணையும் பெயர். உனக்கு யாது உனக்கு கூட்டல் யாது குற்றிய லிகரம் கீனா இக்கு கூட்டல் ஈ. நெடும்புடை பண்புத்தொகை. நினைத்தவர் தடுப்பவர் வினையால் அணையும் பெயர். செம்மலர் செம்மை கூட்டல் மலர் பண்புத்தொகை. செலும் புகழ் செழுமை கூட்டல் புகழ் வரும் பண்புத்தொகை. செம்மை வராதான்னு கேட்டால் வராது, ஏன்னா அது செம்புகழ் ஆயிடும். மலர்த்தால் ஓமை தொகை. ஓம உருபு மறைஞ்சிருக்குது, மலர் போன்ற பாதம் அப்படின்னு அர்த்தம். மறை வந்து தாமரை வந்திருக்கணும், அப்போ இது முதற்குறை. வெவ்விடம் பண்புத்தொகை. செங்கதிர் பண்புத்தொகை. மின்னு செங்கதிர் வினைத்தொகை. உமரப்புலவரின் ஆசிரியர் எட்டயபுரத்து கடிகைமுத்து புலவர். எட்டயபுரம் கடிகை முத்து புலவர். செலவியர் காண்டம், இஜிரத்து காண்டம். சின்ன சீரா என்றழைக்கப்படும் நூலை இயற்றியவர் பனு அகமது மரைக்காயர்.
உமறு புலவர் இயற்றிய மற்றொரு நூல் வந்து முதுமொழி மாலை, 80 பாடல்களை கொண்டது. நபிகள் பெருமான் அபுபக்கருடன் தங்கியிருந்த குகையுள்ள மலையின் பெயர் வந்து தௌர்மலை. பாந்தல், உரகம், பன்னகம், பனி, அரவு இது எல்லாமே வந்து பாம்பை தான் குறிக்குது. விடமிட்ட படலம் டேஸ் காண்டத்தில் உள்ளது. அதான் செலவியர் காண்டம் அல்லது இஜிரத்து காண்டம். இலக்கண குறிப்பு வரைக. மதிமுகம், அதாவது மதி போன்ற முகம், ஓம உருவு வந்து மறைஞ்சு வந்திருந்ததுனால இது வந்து ஓம தொகை, உவமை தொகை. துளைப்பல் இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும், அதாவது துளையை உடைய பல்லுன்னு அர்த்தம். பயனும் உடன் தொக்க தொகை. அருகிலார் அப்படின்னா எதிர்மறை வினையாளனையும் பெயர். எதிர்மறை வினையாளனையும் பெயர். அருமறை வந்து பண்புத்தொகை. சீரி சீரி அடுக்குத்தொடர். இன்னிசை இனிமை கூட்டல் இசை பண்புத்தொகை. மறை மலர் வந்து தாமரை மலர்னு வந்திருக்கணும், அப்போ முதற்குறை. இகலவர் குறிப்பு வினையாளனையும் பெயர். படுவிடம் வினைத்தொகை, இது வினைத்தொகை. எருள் வலி அப்படின்னாக்க மிகுந்த வலிமை அப்படின்னு அர்த்தம். மிகுந்த வலிமையுடைய, அப்போ இது வந்து வலிமை அப்படின்றது பண்பு, பண்பு தொகை. குறுவலை குறுகிய வலை, இதுவும் பண்பு தொகை தான். தளராது எதிர்மறை வினையெச்சம்.
வினை எச்சம். தளராது நடந்தான், அந்த மாதிரி. கடி நரை, கடின்னு வந்துச்சுன்னா உரிச்சொற்றொடர். மலை முளை ஏழாம் வேற்றுமை தொகை. மலையின் கண் உள்ள முளை அப்படி வரும். ஏழாம் வேற்றுமை தொகை. நெடும்புடை அப்படின்னாக்க நெடுமை பண்பு தொகை. பிரித்து எழுதுக வந்து திருக்குறள், இது சீவக சிந்தாமணி, சீறாப்புராணம். இது மூணுத்துக்கும் பேலன்ஸ் இருக்குது. இது மூணுத்தையும் ஒரே வீடியோவில் நான் போட்டுருவேன். Thank you.